அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு மேச ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் வைகாசி மாதம் பத்தொம்போது முதல் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை மேச ராசியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் இது வந்து ஒரு நான்கு வருடங்களுக்கு பிறகு மேச ராசியில் ஆட்சி பெறுகிறார். மகர ராசி என்பதற்கு செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுக்கு வந்து ஆண்டவனே உங்கள் பக்கம். ஆண்டவன் நம்ம பக்கம் இருக்கிறாரா? அவரை எப்படி நாம் வந்து உணர்ந்து கொள்வது? ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடக்கும்போது, கோச்சாரத்தில் கிரகங்கள் வந்து நல்ல நிலையில் வலம் வரும்போது இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். சுய ஜாதகத்தில் லக்கணாதிபதி திசையோ பூர்வ புண்ணியாதிபதி திசையோ பாக்கியாதிபதி திசையோ நடக்கும்போது இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆண்டவன் அருளே இல்லை, நானும் பல கோயிலுக்கு போகிறேன், எவ்வளவோ பரிகாரம் பண்ணுறேன், ஆண்டவனுடைய அனுகிரகமே இல்லை, அதை வந்து எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னா, ஈரனுக்கு வாக்கப்பட்டால் இம்புற்று வாழ முடியாது. சனி திசை சனி புத்தி, சந்திர திசை சந்திர புத்தி, ஏழரை நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் இறைவனுடைய அருள் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இந்த காலகட்டங்களில்தான் ஆயிரம் கோயிலுக்கு போவாங்க, ஆயிரத்தெட்டு பரிகாரங்கள் செய்வார்கள். எந்த பரிகாரம் செய்தாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் சனி திசை நடக்கும்போது சனி புத்தி நடக்கும்போது, சந்திர திசை நடக்கும்போது சந்திர புத்தி நடக்கும்போது, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் எந்த பலனும் நமக்கு கிடைக்காது. பண விரயம் மட்டும்தான் ஏற்படும். மகர ராசி உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு ஐம்பது வயதிலிருந்து சனி திசை வரும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நாற்பது வயதிற்கு மேலிருந்து சனி திசை வரும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முப்பத்தி ஐந்து வயதிலிருந்து சனி திசை வரும். மகர ராசி அன்பர்களுக்கு பிற்காலத்தில் சனி திசை வரும்போது உங்களுக்கு வந்து ராகு திசைக்கு அடுத்தது கொடுக்கக்கூடிய திசை வந்து சனி திசை. பெரும்பாலும் சனி திசை நடக்கும்போது மகர ராசி என்பவர்களுக்கு ராஜ வாழ்க்கை ஏற்படும். ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது. பின் வயதில் மகர ராசி என்பவர்களுக்கு சனி திசை வரும்போது உங்களுக்கு வாக்கப்பட்டவர்களுக்கு தான் அதிக கஷ்டம் வரும். அதாவது உங்கள் மனைவி அல்லது உங்கள் கணவர் அல்லது உங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள், அவர்களுக்கு தான் அதிக தொந்தரவுகள் வரும். ஒன்பது நவகிரகங்களில் சனி கிரகம் அப்படின்னா வெறுப்பு, தடுக்கிறது, எதையுமே தடை செய்கிறது, சொல் வார்த்தையை அஸ்திரமாக பயன்படுத்துவது. சனி திசையில் மகர ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தானே ராஜா என்று நினைத்து கொள்கிறார்கள். சனி திசை நடக்கும்போது மகர ராசி அன்பர்கள் நீங்கள் வந்து யாரை சாபமிட்டாலும் அது வந்து உங்கள் குடும்ப நபர்களைத்தான் பாதிக்கும், உங்கள் மகனையே பாதிக்கும். இது வந்து என்னுடைய அனுபவபூர்வமாக பார்த்த உண்மை. இப்போ வந்து மகர ராசி அன்பர்களுக்கு சனி திசை நடக்கக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடந்த ஆறு வருடமாக ஏழரை நாட்டு சனி நடக்குது. மனைவி ஒரு பக்கம், பிள்ளை ஒரு பக்கம், ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பேசாத நிலை இந்த சனி திசை நடக்கக்கூடிய மகர ராசி குடும்பத்தில் இருக்கிறது. கடந்த ஆறு வருடங்களாக உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது குடும்பத்தில் எந்த சுபகாரியங்களும் நடந்திருக்காது. மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவானை விட உங்களை ஆட்டி படைப்பது செவ்வாய். செவ்வாய் தான் இரத்தக்காரகன், செவ்வாய் தான் முன்கோவ முரட்டுக்காரகன். இரத்த உறவு சொந்த பந்தங்களே மகர ராசி அன்பர்களுக்கு பகையாகிறது உங்களுக்கு சனி திசை நடக்கும்போது. சனி திசை என்பது பத்தொம்போது ஆண்டு காலம். இதெல்லாம் வந்து அனுபவத்தில் பார்த்து தான் ஒரு பலன் சொல்கிறேன். மகர ராசிக்கு சனி திசை வரும்போது இரத்த உறவு சொந்த பந்தங்கள் உங்களுக்கு பகையாகிறது. நீங்கள் வந்து தன்னை பற்றியே பெரிதாக நினைத்து உங்களை பற்றியே நினைத்து கொண்டிருப்பீர்கள், மற்றவர்களை அடக்கி கொண்டிருப்பீர்கள். உங்களை மீறி எதுவும் யாரும் எதுவும் செய்ய முடியாது. சண்டை சச்சரவு வருதுன்னா மகர ராசி என்பவர்களுக்கு சனி திசை வரும்போது உங்களால் மட்டுமே உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும்.
பன்னிரெண்டு ராசிகளிலே செவ்வாயினுடைய ஆதிக்கம் மிக பலமாக இருக்கிறது என்றால் அது வந்து மகர ராசி என்பவர்களுக்கு தான். ஏன்னா உடல் கம்பீரம், உடல் வாகு மகர ராசி என்பவர்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கத்தால் மிக அதிகமாக இருக்கும். செவ்வாய் வந்து மகர ராசியில் உச்சம் பெறுகிறார். ஒரு நான்கு வருடங்களுக்கு பிறகு மேச ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி பத்தொம்போது முதல் ஆனி மாதம் இருபத்தி எட்டு வரை உங்களுக்கு வந்து சுகஸ்தானத்திலே மகர ராசிக்கு நான்காவது வீட்டிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சனி பகவான் பார்வையில் அமர்ந்திருக்கிறார். குரு நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது முதல் விஷயமாக மகர ராசி என்பர்கள் பணத்தை ஏமாந்து விடாதீர்கள். பணம் வந்து பார்த்து பக்குவமாக செலவு பண்ணுங்க. சேமித்த பணங்களை மற்றவர்கள் பேச்சை கேட்டு, குடும்ப நபர்கள் பேச்சை கேட்காம மற்றவர்கள் பேச்சை கேட்டு சேமித்த பணங்களை விரயம் செய்து விடாதீர்கள். குரு நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து பண விரயம், பணத்தால் ஏமாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு விரயாதிபதி, பேராசையால் பெரு நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுவார். இதில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே நான்காம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் வரும்போது சில பேர் வீடு கட்டலாம், சில பேர் வீட்டு மனை வாங்கலாம், சில பேர் வந்து புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், சில பேர் நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், தடப்பாத்தியம் வாங்கலாம். நீங்கள் வந்து நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாட்கள் உண்டு. சனி பகவான் பார்வையில் செவ்வாய் பகவான் அமரும்போது எதற்கும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று நீங்கள் வந்து எதையோ ஒன்று செய்யணும். எனக்கே எல்லாம் தெரியும், நானே ராஜா அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவெடுக்கும்போது அது வந்து ஏமாற்றங்களில் கொண்டு வந்து விட்டுவிடும். மகர ராசிக்கு நான்காவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் குணத்தால், உங்கள் முன் கோபத்தால், உங்கள் முரட்டுத்தனத்தால், உங்களுடைய பிடிவாதத்தால் நீங்கள் வந்து சில தோல்விகளை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலம் வரும்போது உங்களுடைய அம்மா, உங்கள் தாயாருக்கு உங்களுடைய செயல்பாடுகளால் கோபதாபங்கள் ஏற்படும். மாம மச்சான்கள் வழியில் பகை விரோதங்களை ஏற்படுத்தி கொள்வீங்க. அதெல்லாம் இல்லாமல் மகராசி என்பர்கள் கொஞ்சம் தன்மையாக எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாட்கள் நடந்து கொள்வது நல்லது. செவ்வாய் மேச ராசியில் ஆட்சி பலம் வரும்போது செவ்வாய் வந்து பெண்களுக்கு கலத்தரக்காரகன்.
மகர ராசி பெண்களுக்கு, திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் வரன் பார்க்கும்போது உடனே வரன் செட் ஆகும். உடனே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது, சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது திருமணம் ஆனவர்களுக்கு திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. வம்ச விருத்தியாகும். சுகஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் அமரும்போது வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். கீழே விழுந்து கை காலில் இரத்த காயங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். நான்காம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து மகர ராசிக்கு ஏழாவது வீட்டை பரிசுகிறார். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையும். ஒரு சிலருக்கு கணவன் மனைவிக்குள் விதண்டாவாதம், பிடிவாதம், கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டின் மேல் விழுகிறது. செவ்வாய் வந்து வைகாசி பத்தொம்போது முதல் கேது பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது கேது வந்து பாக்கியத்தில் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் தொழில் வேலை மூலம் நல்ல வருமானங்களை சம்பாதிக்கலாம். பூர்வீக தொழில் செய்யக்கூடியவர்கள், அதாவது விவசாயம், தந்தை தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பு. பத்தாவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது தொழில் வேலை மூலம் கொஞ்சம் அலைச்சல், இடம் விட்டு இடம் மாறுறது. ஒரு கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் கொஞ்சம் அழுத்தம், அதிக கஷ்டப்படக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் உழவு பணியை மேற்கொள்ளலாம். தகுந்த நேரத்தில் பயிர் செய்யலாம். விவசாயிகளுக்கு மிக மிக சிறப்பு. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாட்கள் மகர ராசி என்பதற்கு பண லாபம் உண்டு, தன லாபம் உண்டு. உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். மகர ராசிக்கு செவ்வாயே பாதகாதிபதி. அதனால் வந்து பணத்தை பக்குவமாக செலவு பண்ணுங்கள். பணத்தை பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்கள். பணத்தை எடுத்த உடனே உங்கள் பெருமைக்காக பணத்தை செலவு பண்ணி விரயம் செய்து விடாதீர்கள். மகர ராசி என்பர்கள் கொஞ்சம் கருத்தாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஆண்டவனே உங்கள் பக்கம். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். குருபகவான் பார்வை மகர ராசிக்கு இருக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை. சூரிய பகவான் நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி அன்பர்களுக்கு மெல்ல மெல்ல கடனை கட்டலாம். கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்க சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீர்க்கலாம். அசிங்க அகுமானம் இதெல்லாம் குறையும். உங்கள் பெயர் மதிப்பு மரியாதை உயரும். குரு பார்வை இருக்கும்போது இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுகஸ்தானத்திலே சுகஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் மகர ராசி அன்பர்கள் இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் குரு பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.